இரு முத்திரை தினம் இரு முத்திரை வழங்க ஜெய் கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இன்றைக்கி நாம் வாத நோய் சரியாவதற்கும் நாம் நினைக்கின்ற நினைவுகளில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய சுரபி முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சைனஸ், உடல் தடிப்பு, அலர்ஜி நீங்கக்கூடிய பிரம்மர முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் இந்த பிரம்மர முத்திரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கைகள் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலில் உள்ள கட்டவர்கள் வச்சுட்டு இந்த நடுவர்களுடைய பக்கவாட்டில் இந்த இடத்துல உங்களுடைய கட்டவரலை வச்சுக்கணும். வச்சுட்டு மீதி ரெண்டு விரல் நீட்டிக்கணும். ஸோ இந்த கையில் பார்க்கும்போது ஆள்காட்டி உள்ள வச்சிடுறீங்க, இந்த இடத்துல ஓரத்தில் இந்த இடத்துல வச்சுட்டு இந்த ரெண்டு விரல் நீட்டிக்கிறீங்க. இது மாதிரி இரண்டு கைகள்லையுமே நீங்கள் முத்திரையை வச்சுக்கிட்டு அப்படியே மடி மீது வச்சு அமைதியாக உட்காந்து மூச்சு கவனிச்சிட்டே இருந்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய தடிப்பு மற்றும் அலர்ஜி இதெல்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இது சைனஸ் பிரச்சனையும் தீர்ப்பதற்கு உதவி செய்யும். சரிங்களா? அடுத்த முத்திரை சுரபி முத்திரை. இந்த முத்திரையை செய்யறதுக்கு இரண்டு கைகளையும் விரல்களை மாற்றி மாற்றி வைக்கணும். எப்படி வைக்கணும்னா, ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து வலது கை ஆள்காட்டி விரல் இடது கை நடுவிரல் இருக்கணும். இடது கையோட ஆள்காட்டி விரல் வலது கை நடுவிரல் இருக்கணும். மோதிர விரல் சுண்டு விரலையும் இந்த மோதிர விரல் இந்த சுண்டு விரலையும் இப்படி மாற்றி மாற்றி தொடணும். இப்படி ஆப்போசிட் ரியாக்ஷனில் தொட்டுக்கிட்டு கட்டை விரல் நீட்டி வச்சுக்கணும். இப்படி நீட்டி வச்சு இப்படி நெஞ்சு பகுதி நேராக வச்சுக்கணும். இதுதான் சுரபி முத்திரை அப்படிங்கிறது. இந்த சுரபி முத்திரை செய்கிறதுனால வாத நோய்கள் சரியாகும். அது போக சைனஸ் பிரச்சனை அதெல்லாம் சரியாக தொடங்கும். நம்மளுடைய எண்ணங்களில் எவ்வளோ உயர்வான எண்ணங்கள் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த உடலுக்குள்ளே பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திலிருந்து ஒரு அருவி போல கொட்டக்கூடிய தன்மையை சுரபி முத்திரை கொடுக்கும். அதனால் இந்த முத்திரையை செஞ்சு நீங்கள் மிக சிறந்த பலனை பெற முடியும். இதுதான் சுரபி முத்திரைங்கிறது. இப்படி இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த இரண்டு முத்திரையும் செய்து அனைவரும் நலமாக வளமாக வாழ வேண்டியிருக்கிறேன். குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றிங்க ஐயா. சிறப்பு சந்தோஷம். சிறப்பான இரு முத்திரைகளை அளித்து சிறப்பித்து கொடுத்த ஜெய் கணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.